ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரி சார்பில் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் நாகர்குடல் கிராமத்தில் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் கல்லூரி முதல்வர் திரு டாக்டர் கே பாலசுந்தரம் அவர்களும், கல்லூரி நிர்வாக அலுவலர் திரு கே விக்ரமன் அவர்களும் விழாவில் சிறப்புரையாற்றி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்கள் எஸ் சுரேஷ்குமார், நிழல் சேவா அமைப்பு அவர்களும், நாகர்குடல் ஊராட்சி மன்ற தலைவர் திரு குமார் அவர்களும், கிராம நிர்வாக அதிகாரி மற்றும் ஊர் பொதுமக்கள் வாழ்த்துரை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாட்டினை கல்லூரி நிர்வாகம் மற்றும் திட்ட அலுவலர் கே நஞ்சுண்டன் அவர்கள் செய்திருந்தார். நிகழ்ச்சியின் நிறைவாக பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்து நாட்டு நலப்பணி திட்ட மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நாகர்குடல் கிராமத்தில் ஊர்வலமாக சென்று பதாகைகள் கையில் ஏந்தியபடி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் 7 நாட்கள் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
கிராமத்தை தேவையில்லாத குப்பைகளை, தேவையில்லாத குப்பைகளை
நம்மளுடைய விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டம் இந்த ஆண்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று துவக்க விழா. இந்த துவக்க விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நம்மளுடைய கல்லூரியின் நிர்வாக அலுவலர் மற்றும் சிறப்பு விருந்தினர் எஸ் சுரேஷ்குமார் ரொட்டேரியன் அண்ட் அனலைசஸ் பண்ணி, ஏன்னா இந்த மக்கள்லாம் வந்து உழைப்பாளர் மக்கள், ஏன்னா கடுமையான உழைப்பாளர். இங்க இருக்கிற மேக்சிமம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 8th standard, 9th standard படிச்சாவே அவங்களுக்கு வந்து மேரிடு செஞ்சு வச்சிடுறாங்க அப்படின்றத கேள்விப்பட்டோம். அது இல்லாம தேர்ட் வந்து இங்க இருக்கிற எல்லா, ஏன்னா ஃபார்மர்ஸ் தான் வந்து ரொம்ப அதிகமா இருக்காங்க. அவங்களுக்கு நீடட் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த கால்நடைகள் அப்படின்னா இங்க இருந்து நல்லம்பள்ளிக்கு தான் கொண்டு போய் அவங்க வந்து ஏதாவது ஒண்ணு செக் பண்ணி கூட்டிட்டு வரணும். அது ஏன் நம்ம இங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுவும் அதே மாதிரி இங்க இருக்கிற மக்கள் வந்து நிறைய மலையை சார்ந்து இருக்கிறதுனால ஒரு சின்னதா ஒரு கோல்டு ஃபீவர் இருந்தா கூட அவங்க பயப்படுறாங்க. ஏன்னா இன்னைக்கு கொரோனாவுக்கு அப்புறம் அதை நம்ம போய் செஞ்சா அது கொரோனா வந்துருமா, இல்ல வேற ஏதாவது நமக்கு இருக்குமா அப்படின்றத பயப்படுற நிலைமை இருந்தது. அதை பூர்த்தி பண்ணணுன்றதுக்காக தான் ஜெனரல் மெடிசன் கேம்ப் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் சொல்லி அவர்கிட்ட பேசும்போது பஞ்சாயத்து தலைவர் வந்து கண்டிப்பா எங்க கிராமத்துல இருக்கிற பிரச்சனையை தான் நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க, அந்த பிரச்சனைக்கு வந்து எங்களால முடிஞ்ச தீர்வு என்ன கொடுக்க முடியும் அப்படின்றது உங்களால சப்போர்ட் பண்ணி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வாய்ப்பளித்த அவர்கள் ஊராட்சி மன்றத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிற அனைத்து பணியாளர்களுக்கும் விஜய் வித்யாலயா கல்லூரி சார்பாக வருக வருக என வரவேற்று.
இந்நிகழ்வினை பற்றிய சிறந்த கருத்துக்களை வெளிப்படுத்தியதற்கு நன்றி.
இந்த என்எஸ்சி கேம்ப் நடத்தலாம்னு பிளான் பண்ணோடனே இந்த லாஸ்ட் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் எங்கே சார் பண்ண போகிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு எடுத்தோன்னே பாலசுந்தரம் சார் வந்துட்டு, இந்த மாதிரி நாகர்கோவில் பண்ணலாம் சார், சொல்லுங்கள் சார், உங்கள் ஃப்ரெண்டு தான் சுரேஷ் சார் இருக்காரு, அதை வச்சு பண்ணலாம், அருமையாக பண்ணிடலாம்னு சொல்லி கேட்டார். தாராளமாங்க, அவர்லாம் வந்துட்டு அந்த மாதிரி பிளேஸ் பர்சன் தருமபுரி கிடைச்சதுலாம் gifted. Last year camp attend பண்ண வேறு யாராவது இருக்கீங்களா? யாரும் இல்லை. ஓகே. ஏன்னா இவரை பற்றி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்காது. நம்ம ஒரு ஒன் வீக் ஜாலியாக இருக்கான்னு சொல்லிட்டு அப்படி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் அந்த திட்டத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த இதை நம்ம பண்ணலாமா, சிறப்பாக பண்ணலாமா, பிளாஸ்டிக் சர்ஜரி ஆகட்டும், ட்ரக்ஸ் இருக்கட்டும், எல்லா விஷயமும் ஒவ்வொரு ஸ்கீமும் அருமையாக நம்ம டைட்டில் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அந்த விஷயம் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு நல்ல ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு போகலாம். பண்ணலாமா? எல்லாம் சேர்ந்து ஒன்றா பண்ணலாமா? உங்களுக்கு இந்த இது திட்டத்துக்கு சார் மீண்டும் தலைவர் ஒரு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நம்ம தூய்மை க்ளீன் பண்ணுறது, இந்த செடி நடுறது, மாட்டு ஊசி போடுறது, அதெல்லாம் எல்லாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி ஓகே சார், அது நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நானும் கூட இருந்து செய்கிறேங்க சார், வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். ரங்காதேவி சொன்னார். அவங்க சார் நம்ம தம்பி தான் அவர். அவரு தான் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருந்தா. அப்படி நான் கொஞ்சம் வெளியில இருந்தேன் ஒரு 5-6 நாள். கூப்பிட்டு சரி வாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் நல்லா செஞ்சு கொடுத்தா எங்கள் கிராமம் நல்லா இருக்கும், சரிங்களா? நன்றி.
ஆரம்பிக்கணும். ஒரு இந்த மாதிரி ஒரு வாரம் கேம்ப் நடத்தலாம் அப்படிங்கும் போது உங்க பிரின்சிபல் என்ன பண்ணாருன்னா, பொதுவா ஒரு கேம்ப் நடத்தினா என்னெல்லாம் பண்ணுவோமோ அப்படியே ஒரு அஜெண்டாவா போடாம ஃபோன் பண்ணி இந்த கிராமத்துல என்ன பிரச்சனை இருக்கு, அதை நம்ம எப்படி அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு சிரத்தை எடுத்துக்கிறாரு, என்ன பண்ணலாம் இந்த கிராமத்துல இருக்க பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும்னு ஒரு சிரத்தை எடுத்து என்ன பிரச்சனையோ அதை நம்ம கிட்ட தலைவர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா லிஸ்ட் அவுட் பண்ணி தான் உங்களுக்கு இப்போ ஒரு வாரத்துக்கான ஒரு கேம்ப் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு நாளும் ரொம்ப முக்கியமான கேம்பா அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. முக்கியமா என்கிட்ட கேட்கும் போது நான் சொன்ன ரெண்டு முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, இந்த கிராமத்துல நிறைய பேரு, நீங்களாம் காலேஜ் படிச்சிடுறீங்க, இங்க 10வது 12வது படிக்கும் போதே வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அவங்களால வந்து மேல் படிப்பு படிக்க முடியல. இதை எப்படி அட்ரஸ் பண்ணுவீங்க? நீங்க யூத்தா இருக்கீங்க, நீங்க காலேஜ் படிக்கிறீங்க, இந்த விஷயங்களை ஒரு பேரணியா போகும்போது நம்ம இதை அட்ரஸ் பண்றோம், 4 பேர் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க கேம்ப் பண்றீங்க, கால்நடை மருத்துவம் பண்ணும்போது நிறைய பேர் வருவாங்க, கோழி எடுத்து வருவாங்க, ஆடு எடுத்து வருவாங்க, சரி பண்ண வருவாங்க. அப்ப உங்களோட எண்ணங்களை அவங்களுக்கு விதைக்கணும். பெண் குழந்தைங்களை படிக்க வைங்க, அவங்க படிச்சு மேல வந்தாதான் ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படிங்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே பர்சனலா நீங்க அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா தான் அவங்க மனசுல போய் இது உட்காரும்.
அவங்க மனைவி தான் எல்லா பள்ளி சொல்லிக் கொடுப்பாங்க. எங்களுக்கும் பள்ளிகள ஆசிரியர் பற்றாக்குறையினால அவருடைய மனைவி தினம் வந்து ஒரு பகுதி நேரமா காலையில இருந்து மதியம் வரைக்கும் பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வீட்டு பாடம் கொடுக்கறது மற்றது செய்வாங்க. அடுத்தது நிறைய பள்ளிக்கூடத்துக்கு எங்களுக்கு நிறைய இந்த விளையாட்டு பொருள், மாட விளையாடுறது, ஊஞ்சல், சீசா, சறுக்கு பலகை, அந்த மாதிரி டிவி, இது ஆர்ஓ வாட்டர், அதெல்லாம் எல்லாம் நிறைய ஃபெசிலிட்டிஸ் நம்ம ஐயா தான், சுரேஷ்குமார் ஐயா தான் செஞ்சு கொடுத்தாரு.
Vijay Vidyalaya arts and science college Nallampalli தருமபுரியிலிருந்து நாங்கள் வரோம். நாங்கள் என்எஸ்எஸ் கேம்ப் வந்து நாகர்கூடலில் வந்து நாங்கள் எடுத்து 7 நாள் கேம்ப்பை வந்து நாங்கள் இங்கே நடத்த போகிறோம். 7 நாளும் 7 விதமான டாப்பிக்கில் வந்து இந்த மக்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வு தரப்போகிறோம். மொதல் நாள் வந்து தூய்மை பணி. இதை வந்து நாங்கள் வந்து ஊரில் வந்து குப்பைகளெல்லாம் போடக்கூடாது, அதனால் வர நோய்கள் இதையெல்லாம் வந்து நாங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு தரப்போகிறோம்.
பெண் குழந்தைகள் திருமணம், பெண் குழந்தைகளை எப்படியெல்லாம் பாதுகாக்கணுன்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். கிராமங்கிறதுனால கிராமத்துல வந்து குழந்தைகளை வந்து ஒரு 10வது வகுப்புக்குள்ளாரியே படிக்க வச்சுட்டு திருமணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பெண் குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு விழிப்புணர்வை நாங்க தரப்போறோம். பிளாஸ்டிக்கை ஒழிப்பது, பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது. பிளாஸ்டிக் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது. ஒரு பிளாஸ்டிக் உருவாகிறதுக்கு 12 நிமிஷம் தான் அதோட ஆயுட்காலம். ஆனா அது அழியறதுக்கு வந்து 1000 வருஷங்கள் ஆகும். அதனால நம்ம நம்ம தலைமுறையவே இழக்கிறோம். அதனால இந்த 7 நாட்களுக்குமே 7 விதமான டாபிக் தலைப்புகளை எடுத்து நம்மளுக்கு வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த போறோம்.
நமது கிராமத்தை நமது கிராமத்தை சுற்றுப்புற தூய்மை தேவையில்லாத பொருட்களை, பிளாஸ்டிக் பொருட்களை.